அண்ணா, ஜியோ சிம்மு ரீசார்ஜ் பண்ணணும்.
நம்பர் சொல்லுங்கள்.
அக்கா, எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு.
ஆ, ஒரு நிமிஷம், கொஞ்சம் திக்கி திக்கி தான் பேசுவேன். ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, நீங்களே டைப் பண்ணுங்கள் வேணுன்னா.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு போட்டு, இல்லை இல்லை, நானே சொல்கிறேன், அப்போ தான் எனக்கு கரெக்டாக ப்ராக்டிஸ் ஆகும். எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு
ம்
இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு.
ம் நம்பர் சொல்கிறேன்.
ம்.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு.
ஆ, ஓகேண்ணா.
கரெக்டுங்களா?
ஆ.
எவ்வளோக்குண்ணா போடுறது?
எவ்வளோக்கு இருக்குது?
இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு ஜிபி, முந்நூறுரூவாய்க்கு ஒன்றரை ஜிபி, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு ஜிபி.
ஆ, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுருங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஒரு நெட் பேக் இருக்குங்கள, ஒரு மாதம் ஒரு எழுபது ரூபாய்க்கு போட்டால் ஒரு ஆறு ஜிபி ஏழு ஜிபி வர்ற மாதிரி.
ஆமாம்.
அது வந்து ஒரு மாதத்துக்குங்களா, ஒன் வீக் தானா?
ஒரே நிமிஷம் பார்த்து சொல்கிறேன். ஒன் வீக் தான்.
ஒன் வீக் தானா? சரி, அப்போ அந்த முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மட்டும் போட்டுருங்க.